பிறவி முற்றிலும் இறைவன் மாற்றினார், பதிவாகாமலே இருந்துட்டு. நோய் முதிர்ச்சி அதனுடைய தொடர்புடைய விஷயங்களெல்லாம் முழுசுமா நீக்கினார்.
முன்னூறு.
உலகத்திற்கு ஒப்பற்றவனாக இறைவன் இருக்கிறான். அடர்ந்த சோலைகள் சூழ்ந்த தில்லை நகரத்தில் உள்ள ஞான சபையை அடைந்து வேதியர்களும் தேவர்களும் வணங்குவதை நான் பார்த்தேன். இதான மந்திரம். ம் முதல் எதை ஆராய்ச்சி பண்ணுறோம்?
பிறவி
பிறவிதனை அறமாற்றி. அற என்றால் முழுவதுமாக மாற்றி. பிறவிதனை அறமாற்றி என்பதன் பொருள் மும்மலங்களும் நீங்கிய நிலை அது. மும்மலங்களும் நீங்கிய நிலை அது. அது பிறவியை மாற்றுதல் என்பது பாசநீக்கமும் சிவப்பேரும். அது மறந்துடக்கூடாது. அதுக்கு நீங்கள் திரும்பி போனீங்கன்னா தெரியும். பதிகம் இருபத்தி ஒன்பது என்னது?
அருள் பத்து.
இருபத்தொம்போது அருள் பத்தா? முப்பது முப்பது என்னது?
திருக்கழுக்குன்ற பதிகம்.
ஆ, அது குருவருள். போடுங்க, நம்பர் போட்டு எழுதுங்க. பதிகம் முப்பது குருவருள். பதிகம் இருபத்தொம்போது அருள். பதிகம் இருபத்தெட்டு இறைவனோடு ஒன்றுதல். புள்ளி புணர்வது என்று கொல்லோ என் பொல்லாமணியை உணர்ந்து. பதிகம் இருபத்தேழு எப்படி தொடங்குது? இருபத்தேழு திருக்கழுக்குன்ற பதிகத்துக்கு முந்தினது என்ன பதிகம்?
ஒன்பது.
அருள் பத்துங்க ஐயா.
அது கரெக்டாக சொல்லிட்டீங்க. அதுக்கு முந்தினது
வாழா பத்துங்க ஐயா.
அப்போ வாழாப்பத்து எழுதுங்க. வாழாப்பத்து எத்தனாவது பதிகம்? இருபத்தெட்டு வாழாப்பத்து. என்ன சொன்னார்? பற்றே இல்லைன்னு எத்தனை தடவை சொன்னார்?
பத்து தடவை.
பத்து முறை பற்று இல்லைன்னாரு. வாழ மாட்டேன்னு பத்து தடவை சொன்னார். என்னை நீ அழைக்க வேண்டும்னு எத்தனை தடவை சொன்னார்? பத்து தடவை சொன்னார்.
இருபத்தெட்டு என்ன எழுது?
ஆ,
இருபத்தெட்டு என்ன எழுது?
அதான் வாழாப்பத்து. இது இந்த இதனுடைய இந்த அடித்தளம் தான் இங்க என்ன வார்த்தையா வருது?
பிறவி
பிறவிதனை அறமாற்றி என்று வருகிறது.
பிறவி
பிறவிதனை அறமாற்றி, பிறவிதனை அறமாற்றினார். எதுல? கண்டபத்தில். அப்படிதானே?
ஆமாங்க.
கண்டபத்து என்ற பதிகத்தில். ஒருத்தர் ஈரோட்டை நம்ம தலங்களிலேயும் தலங்களை பாடும்போது இந்த சோலையோட சேர்த்து பாடுவாங்க. அந்த சோலைகளெல்லாம் எதை குறிக்கும்? அருளை குறிக்கும். நீங்கள் கண்ணப்ப நாயனார் புராணம் எடுத்து படிச்சீங்கன்னா பொன்முகலி ஆற்றுக்குள்ளே இறங்கினார், சோலைகள் வழியாக மலையேறினார்னு இருக்கும். அது ஒரு வகையில் அவருக்கு என்ன தொடங்கிட்டுன்னு அர்த்தம்? அருள் தொடங்கிட்டுன்னு அர்த்தம்.
தில்லை நகர் திருச்சிற்றம்பலம் மன்னி, தில்லை நகரத்தில் திருச்சிற்றம்பலத்தில் மன்னினா நிலைத்து. இந்த மறையவரும் வானவருங்கிறதுக்கு ரொம்ப பேசணும். மறையவர் என்பது நில உலகத்து மக்களை குறித்து அந்தணரை குறித்தது. அவர்கள் அந்தணருங்கிறது ரெண்டாவது, எங்க வாழ்றவங்க?
நில
மண்ணில் வாழ்பவர். வானவர் என்பது தேவர் உலகத்தை குறித்து தேவரை குறித்தது, தேவரை குறித்தது. அப்படியானால் அங்க ஒரு செய்தி இருக்குது. என்ன செய்தினா, யாரை முதல்ல வச்சாரு?
அந்த
அந்தணர்களை முதல்ல வைத்து தேவர்களை யார் ரெண்டாவது வச்சாரு? தேவர்கள் பூலோகத்துக்கு வர வேண்டியது இருக்குது.
பூலோகத்துக்கு
இப்போ நம்ம ஊரில் வந்து இப்போ இந்த இந்த வகுப்புக்கு வந்து ஒருத்தர் பொள்ளாச்சியில் இருந்தோ அல்லது கோயம்புத்தூர்லேருந்து வந்து உட்காந்து படிக்கிறாருன்னா யாருக்கு உங்கள் முதன்மை உங்களுக்கு வந்துடும். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் என்ன கேட்பீங்க? கோயம்புத்தூர்லேயே வகுப்பு இருக்கும்போது எதுக்கு இங்கே வர்றீங்கன்னு கேட்பீங்கல்ல. முதன்மை யாருக்கு வந்துடும்? இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்துடும். அப்போ சார் இவங்க இந்த பிராமணர்கள் இருக்கிற ஊரில் வந்து தேவர்கள் வந்து வணங்குறாங்கன்னா முதன்மை யாருக்கு வந்துடும்?
அந்த
அந்த முதன்மையை இந்த நில உலகத்திற்கு முதன்மை கொடுப்பதற்கு தான் யாருக்கு முதன்மை கொடுத்தார்?
அந்த
அந்தணர்களுக்கு முதன்மை கொடுத்தார். இது புரியலை, எனக்கு புரியலை சார், கொஞ்சம் ஓவராக சொல்கிற மாதிரி தெரியுதுன்னா புவனியில் போய் பிறவாமல்ங்கிற மந்திரத்தை இதில் இணைக்கணும். திருப்பள்ளி எழுச்சி கடைசி மந்திரம், புவனியில் போய் பிறவாமல் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி. அதுக்குள்ளே போய் பாருங்க, எல்லாம் புரியும். நான் ஒரு செய்தியை புதிய பார்வையில் சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு பிரமாணம் வச்சுக்கிட்டு தான் சொல்லுவேன். அவர் தோன்றதெல்லாம் சொல்கிறாரு, டைம் போகலைன்னா சொல்லுவார், அஞ்சாறு பேர் உட்காந்துட்டா வாயில் வந்ததெல்லாம் சொல்லுவார்னு நினச்சிடாதீங்க. புரியுதா? அதெல்லாம் பிரமாணத்தோடு தான் சொல்லுவோம்.
ஏதோ இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா ஞானம் வருது.
மறையவரும் வானவரும், அதுக்கு நான் ஒரு முக்கியமான செய்தி சொன்னேன். நம்ம அழகாக அதை பற்றி நிறைய பேசிட்டோம். என்னதுன்னா, இப்போ வானவர் அப்படின்னா வானவர்களுக்கு ஒரு சிதம்பரம் வேணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுடுங்க. சிதம்பரம் மாதிரி ஒரு கோயிலை அவங்க கட்டிடலாம். மயன் அவனை கூப்பிட்டு ஒரு கோயில் கட்டினா கட்டிடுவான், கோயில் வந்துடும்.
சிதம்பரத்துக்கு
அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த நிலம் வருமா?
வராது.
அதனால தான் எல்லாரும் அங்கே வந்து கும்பிடுறாங்கிறாரு தண்டபாணி தேசிகர் உரையில். சிதம்பரம்ங்கிற நிலம் என்ன செய்யாது, கிடைக்காது. அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த ஏரியா அங்கே போனால் அது வேற ஏரியாவாக மாறிடும்ல. அதுதான் உடுமலை திருப்பதி இதெல்லாம் நம்ம பேசணும். நீங்கள் மெட்ராஸ் போனீங்கன்னா அறுபடை வீடுங்கிறாங்க, அறுபடை வீடையும் ஒரே இடத்துல பார்த்துக்கிடுங்கிறாங்க. அது என்னது? ஒரு வகையில் பார்த்தால் அறுபடை வீட்டுக்கு போக முடியாதவர்களுக்கு ஒரு ஆறுதல். இன்னொரு வகையில் பார்த்தால் அதை கும்பிடுறதுனால நமக்கு என்ன திருப்தி வந்துடாது, வராது. ஏன்னா பழனி மலை வந்தாதான் பழனி முருகன் வருவார், உண்டா இல்லையா? அந்த ஃபீலிங் நமக்கு என்ன செய்யும், வரும். திருச்செந்தூர் கடற்கரையை பார்த்தாதான் நமக்கு அந்த கடலை கொண்டு வர முடியுமா உங்களுக்கு? சென்னைக்குள்ள அந்த கோயில் பக்கத்தில் கொண்டு வர முடியுமா? திருச்செந்தூர் கடலை பார்த்தா தான் நமக்கு யாரை பார்த்தா தெரியும்.
திருச்செந்தூர்
இதுதான், இதை தான் அதில் சொல்கிறாங்க, மறையவரும் வானவரும் சொன்னது. தே அந்தணர்களுக்கு கிடைத்த இந்த தில்லை யாருக்கு கிடைக்கல?
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பூமியை விட, அந்த விண்ணை விட உயர்ந்தது எது? நில உலகம், சிதம்பரம் என்று பொருள். அதில் இன்னொரு அழகான குறிப்பு இருக்குது. மறையவரும் வணங்கிட வானவரும் வணங்கிட நான் கண்டேன். கண்டது யார்தான்? மறையவர்கள் வணங்கினாங்க, பார்க்கல. வானவர் வணங்கினாங்க, நான் பார்க்கல. கண்டது யார்தான்? தேடி கண்டுகொண்டேன் என்று அப்பர் சொன்ன மாதிரி அந்த அது பதினோராம் நூற்பா சொல்லுங்க. காணும் கண்ணுக்கு காட்டும் உளம்போல் காண உள்ளத்தை கண்டு காட்டலின். அது யாருக்கு மட்டும்தான் நடந்தது? மாணிக்கவாசகர் சொல்றார், அந்த கண்டு காட்டலின்ங்கிறது யாருக்கு மட்டும்தான் நடந்தது? எனக்கு நடந்தது. ஏனென்றால் மாணிக்கவாசகர் நிலை என்னது? ஞானத்தில் ஞானம். தேவர்கள் இப்போ வந்திருக்காங்க, இனிதான் சாதனம் செய்யணும். அவர்களை பொறுத்தளவில் இந்த வழிபாடு ஒரு ஒர்ஷிப், ஒரு வணக்கம். பிராம அந்தணர்களை பொறுத்த அளவில் அவங்களுக்கு அது ஒரு வணக்கம் தான், உண்டா இல்லையா? ஆனால் மாணிக்கவாசகரை பொறுத்த அளவில் அது வீடு வேறு. அது என்னது? அந்தமிலா ஆனந்தம். சரியா? இந்த அந்தமிலா ஆனந்தம் அது மாதிரி கண்டேன் என்பதற்கெல்லாம் அந்தமிலா ஆனந்தம் என்பது அந்தமிலா ஆனந்தை தருகின்ற நடராஜரை குறித்தது அப்படின்னு உரை எழுதுறாங்க. கண்டேன் என்பது நடராஜரை கண்டேன் என்று குறிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. என்ன காரணம்னா, இது பொது பதிகம் கிடையாது. எது மேல பாடப்பட்டிருக்கு? ஒரு தலத்தின் மேல் பாடப்பட்டிருக்குது. அப்ப அந்த தலத்தில் இருக்கிற திருமேனியை என்ன செய்து தான் ஆகணும்? அந்த பொருளை விடாம சொல்ல சொல்றாங்க. ஒரு மணி நேரம் இந்த பதியத்தை ஒரு வீட்டில் பேசினேன், ஒரு சிவனடியார் வீட்டில். நம்மளும் நடத்தி நடத்தி பார்க்க நகர மாட்டேங்கன்னு இப்போ ஏற்கனவே பதிஞ்சதே பல மணி நேரம் இருக்கும் போல தெரியுது. ஆ வர வர நாம் பேசலாம் என்று வகுப்பை நிறைவு செய்வோம். நேரமாயிட்டு அப்படியே கிளம்புங்க ஒவ்வொருத்தரா.